ஜூலை 2025ல ரிசர்வ் வங்கி ஏன் டாலர் வாங்கல? 11 வருஷத்துல முதல் தடவை. ரூபாயும் சரிஞ்சுது. ஏன்?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன நடந்ததுன்னு சீக்கிரம் பாத்துருவோம், சரியா?
கண்டிப்பா.
ஜூலைல RBI டாலர் வாங்கவே இல்ல. அதுக்கு பதிலா $2.54 பில்லியன் நிகரமா வித்திருக்காங்க. இது பெரிய மாற்றம் தானே?
ஆமா, ரொம்ப பெரிய மாற்றம். முக்கியமா ரூபாயோட மதிப்பை காப்பாத்துறதுக்கு தான் இந்த ஸ்டெப் எடுத்தாங்க.
ஓஹோ.
ஜூலைல மட்டும் பாத்தீங்கன்னா ரூபாய் மதிப்பு 2.23% சரிஞ்சுது.
2%க்கு மேலையா?
ஆமா, 2025லயே இதுதான் மாச அளவுல பெரிய சரிவு. கிட்டத்தட்ட 88.70 லெவலுக்கு போச்சு.
அப்போ டாலர் வித்ததுனால நம்ம அந்நிய செலாவணி கையிருப்பு குறைஞ்சிருக்குமே?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஜூலைல கையிருப்பு சுமார் $10.87 பில்லியன் குறைஞ்சி 688.871 பில்லியன் ஆச்சு.
$10 பில்லியன் கம்மியா?
இதுக்கு RBI டாலர் வித்தது ஒரு காரணம். ஆனா அது மட்டும் இல்ல.
வேற என்ன காரணம்?
கையிருப்புல யூரோ, பவுண்ட் மாதிரி வேற கரன்சியும் இருக்கு இல்லையா? அதோட மதிப்பு டாலருக்கு எதிராக மாறும்போது மொத்த கையிருப்பும் டாலர்ல குறையும். அதுவும் ஒரு காரணம். தங்க விலை மாற்றம் கூட பாதிக்கும்.
சரி சரி, புரியுது. ஆனா RBI இப்படி தலையிட்டு டாலர் விக்கிற அளவுக்கு ரூபாய்க்கு என்ன பிரஷர் வந்துச்சு? திடீர்னு ஏன் இந்த தற்காப்பு?
மெயின் காரணம் வந்து ரூபாய்க்கு மேல இருந்த பயங்கர அழுத்தம். குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்கா.
அமெரிக்காவா?
ஆகஸ்ட் 27, 2025ல இருந்து இந்திய பொருட்கள் மேல 50% இறக்குமதி வரி விதிச்சாங்க.
50%மா? இது ரொம்ப அதிகமாச்சே.
ஆமா, உலகத்திலேயே இது ரொம்ப அதிகமான வரி மாதிரி தெரியுது. இதுக்குன்னா இந்தியாவோட வர்த்தக தடைகள், ரஷ்யா கூட இருக்கிற வர்த்தகம், இதெல்லாம் காரணமா சொன்னாங்க.
இந்த 50% வரி நிச்சயம் பெரிய தாக்கம் ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா? ஏற்றுமதி, முதலீடு இதுல எல்லாம்.
கண்டிப்பா. இந்தியாவோட ஏற்றுமதி போட்டித்தன்மை குறையும், முதலீட்டாளர் நம்பிக்கை பாதிக்கும், நாட்டுக்குள்ள வர்ற டாலர் வரத்து கம்மியாகும்.
ஓஹோ.
இது இல்லாம ரஷ்யா உக்ரைன் போர், மத்திய கிழக்கு பிரச்சனை மாதிரி உலகளாவிய பதட்டங்களும் இருக்கு. அதனால எண்ணெய் விலை ஏறுது, முதலீட்டாளர்கள் பணத்தை பாதுகாப்பான இடத்துக்கு மாத்துறாங்க. இதுவும் ரூபாயை பாதிச்சுது.
வேற உள்நாட்டு காரணங்கள்?
இருக்கு. இந்த அமெரிக்க வரி பயம், அப்புறம் நம்ம கம்பெனிகளோட வருமானம் எப்படி இருக்குமோங்கிற கவலை.
ஆமா.
இதனால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது எஃப்ஐஐஸ், ஜூலைல இந்திய பங்குச்சந்தையிலிருந்து பணத்தை எடுத்தாங்க.
ஓ, எஃப்ஐஐ அவுட்ஃப்ளோவா?
ஆமா, அதுவும் டாலருக்கான தேவையை அதிகமாக்கி ரூபாய் இன்னும் வீக்காகிடுச்சு. அப்புறம் இறக்குமதி செலவு வேற ஏறிடுச்சு.
அப்போ RBI-யோட இந்த டாலர் விற்பனையை எப்படி பாக்குறது? ஒரு தற்காலிக சமாளிப்பா?
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கையிருப்பை சேர்க்கறதை விட ரூபாயோட ஸ்திரத்தன்மைக்கு RBI முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு தெரியுது.
ஸ்டெபிலிட்டி தான் முக்கியம்.
ஆமா, ரூபா ரொம்ப வேகமா சரியாம தடுக்கணும்ல. அதுக்கு நேரடியா டாலர் வித்தது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல டாலர் விக்கிற மாதிரி ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. அது ஒரு 57 பில்லியன் கிட்ட இருக்கும்.
ஓ, ஃபார்வர்ட் சேல்ஸ்.
ஆமா, எதிர்காலத்துல டாலர் தேவை அதிகமாயிடுமோங்கிற பயத்தை குறைக்க இது உதவும்.
அப்போ சுருக்கமா சொன்னா ஜூலைல RBI செஞ்சது ரூபாயை காப்பாத்த ஒரு தற்காப்பு நடவடிக்கை. அமெரிக்க வரி, உலக பிரச்சனைகள், எஃப்ஐஐ அவுட்ஃப்ளோ இதெல்லாம் தான் முக்கிய காரணம்.
கரெக்ட். இது நீண்ட காலத்துல எப்படி இருக்கும்னு பார்க்கணும். அமெரிக்க வரியோட தாக்கம் உலக பொருளாதாரம் எப்படி போகுதுங்கிறத பொறுத்து இருக்கு.
ஆமா.
இது RBI க்கு ஒரு தற்காலிக நிலைப்பாடா இல்ல இனிமே இப்படித்தானான்னு பார்க்கணும். ரூபாய் 90ஐ தாண்டுமாங்கிறதும் ஒரு கேள்விதான்.
நிச்சயமா நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இது.